Hi friends, welcome to R H Kitchen. இன்றைக்கி நம்ம ரெண்டே ரெண்டு உருளைக்கிழங்கு வச்சு இப்படி ஈஸியான ஈவினிங் Snacks பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ நான் இந்த ரெண்டு உருளைக்கிழங்கு வந்து நல்லா வந்து வேக வச்சு எடுத்திருக்கேன். நம்ம அதோட தோல்லாம் எடுத்துட்டு நல்லா சீவி எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உருளைக்கிழங்கு சீவி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதுக்கான மசாலா என்னென்னு பார்த்துடலாம். ஒரு teaspoon Kashmiri red chilli powder, ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் சாட் மசாலா, அரை டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அப்புறம் தேவையான அளவு கொத்தமல்லி தழை. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் அதில் சேர்த்துடலாம். அப்புறமா இதுக்கு தேவையான அளவு உப்பு, கடைசியாக ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நீ சேர்த்துட்டு நம்ம எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இன்னும் உருளைக்கிழங்குலாம் மசாலாவோட ஒட்டி நம்மளுக்கு அது வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து கொஞ்சமாக எடுத்து உருண்டை பிடிச்சிடலாம் கையில். இப்போ நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த மாதிரி ஒரு பேன் வச்சுக்கோங்க. இல்லை நம்ம தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ நம்ம இதை வந்து ஒவ்வொன்றா எடுத்து போட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த பக்கம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ நம்ம இதை இன்னொரு சைடு திருப்பி போட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வரைக்கும் நல்லா ஃப்ரை ஆகட்டும். பாருங்கள் எவ்வளோ நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்திருக்குன்னு. இப்போ நம்ம இந்த டைமில் இதெல்லாம் எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, ஈவினிங் Snacks ரெண்டே நிமிஷத்துல எவ்வளோ அழகாக ரெடி ஆயிருக்குன்னு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த டிஷ் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நடனமாடும் நாவல் சுவை. Bye friends.